السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد، شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளப்பரும் கிருபையினால் அவன் நமக்கு விதித்திருக்கின்ற காலை நேர தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய மார்க்கத்தை அறிய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில் அகில உலகங்களையும் படைத்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாகவும், அவனுடைய அன்பும் அருளும் வற்றாப்பெரும் கருணையும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தார் மீதும், அவர்கள் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் ஏராளமான கடவுள் கொள்கை இருந்தாலும், சித்தாந்தங்கள் இருந்தாலும், அதில் மிக உயர்வான கொள்கையாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் ஏற்று வருகின்றோம். இதனுடைய அடிப்படையான விஷயங்கள் என்னன்னு சொன்னா, லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை நாம சாட்சி சொல்வது. ஒருவர் இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று வருகிறார் என்று சொன்னால் இந்த கலிமாவை மொழிந்தவர்களாகத்தான் வர வேண்டும். இந்த கலிமாவை தெரியாத யாருமே இருக்க முடியாது என்ற அளவுக்கு யாரெல்லாம் முஸ்லிம்களாக இருக்கிறார்களோ அத்தனை பேரும் அதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் இஸ்லாத்தை குறித்து நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய இன்ன பிற சமூகத்தவர்கள் கூட இந்த அடிப்படையான கலிமாவை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இது அவர்களுடைய அடிப்படையான கலிமா வார்த்தை. இதில் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அவர்கள் வணங்கக்கூடாது, வணங்க மாட்டார்கள் என்று அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த கலிமாவை தெரிந்து வைத்திருந்தாலும், ஒவ்வொரு நாளும் இந்த கலிமாவை பல சந்தர்ப்பங்களில் சொல்லி வந்தாலும், இந்த லா இலாஹா இல்லல்லா என்ற வணக்கத்திற்கு தகுதியான ஒருவன் இறைவன் தான் என்ற இந்த அடிப்படைக்கு மாற்றமாக பல காரியங்களை செய்து விடுகிறார்கள்.
அது எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒருவர் மீது இருக்கக்கூடிய பாசமோ அல்லது ஒருவர் அவரிடம் ஏற்படக்கூடிய வெறுப்போ அதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. நீ என்ன இப்படி சொல்றல, நான் பாரு எப்படி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபட்டு விடுகிறார்கள். அதே மாதிரி நான் ஒரு ஆளை நேசிக்கிறேன்னா நான் கடுமையான முறையில நான் அவரை நேசிக்கிறேன், அதனாலதான் நான் இதெல்லாம் செய்யறேன் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வரும். இப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில இஸ்லாமிய சமூகம் கடந்த சில தினங்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ரொம்ப உச்சத்துல போய் நிற்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கெல்லாம் தெரிஞ்ச சில செய்திகளையும் நம்ம வச்சுட்டு அப்புறமா அதை எப்படி அவங்க அதை செய்யறாங்கன்னு நம்ம பார்த்துட்டா நல்லா இருக்கும். இப்ப லைலத்துல் கதிர் அப்படின்னு ஒரு இரவு இருக்கு. இந்த இரவை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமல்லாமல் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் லைலத்துல் கதிர் அப்படின்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். இந்த லைலத்துல் கதிரை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த மகத்துவமிக்க இரவு என்பது 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு என்று அல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இது எந்த நாள் எப்பொழுது இந்த இரவு வரும் என்று சொன்னால், ஒவ்வொரு வருடத்தினுடைய ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்துகளில் இருக்கக்கூடிய ஒற்றைப்படை இரவுகளில் இந்த லைலத்துல் கத்ர் வரும் என்று நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அதனாலதான் ஒவ்வொரு வருடத்தினுடைய ரமலான் மாதத்தில் அந்த கடைசி ஒற்றைப்படை இரவுகளில் நாம் அதிகமாக நின்று வணங்கியவர்களாகவும் குர்ஆனை ஓதியவர்களாகவும் மார்க்கத்தை தெரியக்கூடிய ஒரு சூழலை எல்லாம் நாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். ஆனால் நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த சாரார் இன்னொரு லைலத்துல் கத்ர் இருப்பதாக நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். அது கேட்டா நம்ம போய் டைரக்டா ஒன் டு ஒன் உட்கார்ந்து கேட்டோம்னா அப்படிலாம் நாங்க சொல்லலையே, வைக்கலையே, வாங்கலையே அப்படின்ற மாதிரியான செய்தியெல்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த இரவு எப்படி ஒரு பாக்கியம் நிறைந்த மகத்துவமிக்க ஒரு இரவோ அதே போன்ற இன்னொரு இரவு இருக்கின்றது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே மாதிரி சில சூளுரைகள் எல்லாம் அவங்க செய்யறாங்க. அதாவது மார்க்கத்துல ஒரு விஷயம் தடுக்கப்பட்டிருக்கும், இந்த தடுக்கப்பட்ட காரியத்தை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சில ஆதாரங்களை வைக்கிறாங்க. அது எப்படி அவர்களுக்கு எதிரான ஆதாரங்கள் அப்படின்றதும் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சூழ வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு வந்தாங்கல்ல, அது வந்து ஹிஜ்ரி 570 571 அந்த காலகட்டத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறாங்க. ரபியுல் அவ்வல் மாதத்துல அவங்க பிறக்கிறாங்க. நாம இப்ப இருக்கக்கூடிய இந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் தான். திங்கட்கிழமை பிறக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. திங்கட்கிழமையில அவங்க பிறந்தாங்கிறதுக்கு சான்று இருக்குது. ஆனா பிறை 12 பிறந்தார்கள் என்பதற்கான சரியான செய்தி நமக்கு எங்கேயும் கிடைக்கல.
வரலாற்று குறிப்புகளை நம்ம பார்த்தா கூட ஒரு மாதத்துக்கு 4 திங்கட்கிழமை வரும்ல, 4 திங்கட்கிழமை இருக்குதுன்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. ஒரு ஆசிரியர் முதல் திங்கட்கிழமை, இன்னொரு ஆசிரியர் வந்து ரெண்டாவது திங்கட்கிழமை, மூணாவது திங்கட்கிழமை, நாலாவது திங்கட்கிழமை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கும் நேரடியான எந்த ஒரு விஷயமும் இல்லை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் ஜனித்தாங்கல்ல, பிறந்தாங்கல்ல, அது மகத்துவமிக்க ஒரு இரவு, லைலத்துல் கத்ர் அப்படின்னு அதுக்கு ஒரு பேரை வைக்கிறாங்க. ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய மார்க்கத்தை பெரிய அளவுல அரபி அதனுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு கூட லைலத்துல் கத்ர் தான் ரமலான்ல தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா என்ன செய்யறாங்க, லைலத்துல் கத்ர் ரபியுல் அவ்வல் மாசத்துல லைலத்துல் கத்ர் ஒண்ணு இருக்குது அப்படின்னு பிரகடனப்படுத்துறாங்க. அவங்களுடைய இந்த உரைகள் எல்லாம் இது போன்ற கருத்துப்பட விஷயங்களை எல்லாம் வெளிப்படுத்துறத நாம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சில விஷயங்களை தடுத்திருக்கிறாங்க. என்ன மாதிரியான விஷயங்களை தடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, பிற மத கலாச்சாரங்களை நம்ம யாரும் செய்யக்கூடாது. நம்மளோட இருக்கக்கூடிய மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் சில பழக்க வழக்கங்களை, சில கலாச்சாரங்களில் ஈடுபடுவார்கள். அது போன்ற கலாச்சாரத்தில் நாம் அதை செய்துவிடக் கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க. மன் தஷப்பஹ கௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற மத கலாச்சாரத்திற்கு ஒப்பாக நடக்கிறார்களோ அவர்கள் அவர்களை போன்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களை போன்றவர்கள்னா நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கடுமையான ஒரு எச்சரிக்கை. வார்த்தை நம்ம சாதாரண வார்த்தை தான். அவருடைய ஆழத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, யார் பிறமத கலாச்சாரத்தை ஒரு தடவை செய்கிறாரோ அந்த நேரத்தில் அவர் அவரை மாதிரி, அவர் என்ன கொள்கையில இருக்கிறாரோ, அவர் என்ன கோட்பாட்டுல இருக்கிறாரோ, அவர் என்ன நிலையில இருக்கிறாரோ, அது மாதிரியான ஆட்களாக நீங்க மாறிடுவீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கிறாங்க. சரி, அப்படி என்ன செய்யறாங்க, பிறமத கலாச்சாரத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது மார்க்கத்துல இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 23 ஆண்டு காலம் தூதராக இருந்திருக்கிறார்கள். கடைசி நேரத்துல கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில காரியங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள் நீங்க செய்யுங்க என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி எந்த ஒரு செய்தியிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பிறந்த நாளை அவர்கள் கொண்டாடியதாகவோ அல்லது அவர்கள் மேல் தங்களுடைய உயிரை விட மேலாக நேசித்த சஹாபாக்கள் அவர்களுக்காக மார்க்கத்திற்காக ஹிஜ்ரத் செய்து வந்த மக்கத்து மக்களும் எந்த ஒரு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக எந்த ஒரு தகவலும் இல்லை. அவர்கள் வருகிறார்கள் என்பதற்காக பேரானந்தத்தில் இருந்த மதினாவாசிகளும் இது போன்ற எந்த ஒரு கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டதாக எந்த ஒரு செய்தியும் நமக்கு இடம்பெறவில்லை. சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்னால், சஹாபாக்களுடைய காலத்திற்கு பின்னால், தாபீன்களுடைய, தபா தாபீன்களுடைய, இமாமுடைய காலத்தில் அப்படின்னு பார்த்தா அப்பவும் எந்த ஒரு சான்றும் நமக்கு கிடைக்கல. ஆனா என்ன இருக்குது, அந்த மாதிரி நீங்க வந்து பிறமத கலாச்சாரம் மாதிரி என்ன செஞ்சிடாதீங்க. யாருக்கு? ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் பிறந்த நாள்லாம் கிடையாது. எனக்கு நான் செய்யக்கூடாது, என் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடாது, குடும்பத்தாருக்கு எந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் நாம் ஈடுபடக்கூடாது. இது மாதிரிதான் இஸ்லாத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த செயலை செய்யக்கூடாது என்பதுதான் நபிமொழி நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடமாக இருக்கின்றது. அப்ப இதை அவர்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வருஷம். என்ன அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்து 1500 வருஷம் ஆகுது, 1500வது பிறந்த நாள் அப்படின்னு அதை பிரம்மாண்டமா ஒரு ஒரு பிரகடனப்படுத்துறாங்க. சில கடைகள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா சலுகை விலைகள் போடுவாங்கல்ல, ஆஃபர் போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி காமிக்கிற மாதிரி கோடை காலத்தை முன்னிட்டு, குளிர் காலத்தை முன்னிட்டு, ஆடி மாதத்தை முன்னிட்டு அப்படின்னு ஒரு மாதிரி பூம் பண்ணுவாங்கல்ல. அது மாதிரி இந்த வருடத்துல பூம் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா 1500வது பிறந்த நாள் அப்படின்னு அவங்க அந்த ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த தினத்தை 1500வது நாளாக அவங்க கொண்டாடக்கூடியதாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி சில இடங்கள்ல என்னன்னு சொன்னா இந்த வருஷம் 5ஆம் தேதி தான் பிறை 12. இதே 5ஆம் தேதி நம்முடைய பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளால ஓணம் அப்படின்ற ஒரு பண்டிகையை அவங்க கொண்டாடுறாங்க. இது என்ன பண்றாங்கன்னா ரெண்டையும் இணைக்கிறாங்க. எப்படி இணைக்கிறாங்கன்னு சொன்னா ஓணம் கொண்டாடிக்கிட்டே மௌலுது ஓதுறது எப்படி? அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த மௌலுது ஓதுவாங்க, 12 நாள் மௌலுது ஓதுறாங்க. அதுல இப்ப ஓணத்தோட சேர்ந்து வர்றதுனால அந்த மௌலுதுக்கு பேர் என்னது, ஓணம் மௌலுது அப்படின்னு சொல்லி அந்த அவர்களுக்கு என்ன அந்த ட்ரெடிஷன் ஆடைகளை உடுத்திக்கிட்டு பெண்கள் அது ஒரு மாதிரி ஒரு இதை சுத்திக்கிட்டு வந்து அந்த பாட்டுலாம் படிப்பாங்கல்ல, அது மாதிரி வந்து மௌலுது பாடல்களை ஓதுறத நம்ம சமூக வலைதளங்கள் மூலமா நம்ம பார்க்கிறோம். இப்ப இது மாதிரி இது இல்லாம நிறைய பேருக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்கறது, அது வந்து சாப்பாடு ஆக்கி கொடுக்கறதுன்னா இல்லாதவர்களுக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்கறதுன்றது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனா இது என்ன செய்யறாங்கன்னா இது வந்து தபரு, இது இந்த நம்ம கொடுக்கக்கூடிய இது வந்து மகத்துவமான ஒரு உணவு, இதுல ஒரு பயங்கரமான ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு சொல்லி அந்த உணவையும் செய்து கொடுக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இன்னொன்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விதமான முறையில பிறந்த நாள் விழாக்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஒரு மாதிரி ரதத்தை வச்சு இழுத்துட்டு வரக்கூடியதை செய்யறாங்க. சில பேர் பெரிய கேக்கை செஞ்சு அதுல எத்தனாவது பிறந்த நாள் அதை போட்டு கேக்கை வெட்டி கொண்டாடக்கூடிய விஷயங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் மார்க்கத்துல தடுக்கப்பட்ட காரியம், அதை தாண்டி எச்சரிக்கை செய்யப்பட்ட காரியமாக இருக்கின்றது என்பதை தான் நாம புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க இப்ப இதெல்லாம் செய்யறாங்கல்ல, ஏன் செய்றீங்க அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு ஒரு ஒரு கண்ணியம் நிறைந்த ஒரு தூதர், உலகத்துக்கே அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் மரணித்த 1400 ஆண்டுகள் 1500 ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய புகழை சொல்லுவதற்கு அவர்களை பின்பற்றக்கூடிய மக்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறாங்கன்னா அல்லாஹ் அவங்களுக்கு அவ்வளவு ஒரு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறானே, அல்லாஹ் அந்த கண்ணியத்தை கொடுக்கும் போது நான் அந்த தூதருக்கு கண்ணியத்தை கொடுத்தா என்ன தப்பு அப்படின்ற ரீதியில தான் இது போன்ற வரம்பு மீறிய காரியங்களை எல்லாம் செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை பொறுத்தளவுல அல்லாஹ்வுடைய ஆற்றலை முதல்ல புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் வந்து எல்லா காலத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். ரசூலுல்லாஹ் காலத்துல என்ன நடக்கும்ன்றது அல்லாஹ்வுக்கு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்பொழுது இன்னைக்கு நாம 2025ல என்ன நடக்கும்ன்றது அல்லாஹ்வுக்கு தெரியும். இன்னும் யுகம் முடியக்கூடிய தருணம் வரைக்கும் என்னவெல்லாம் நடக்கும் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறிந்தவன், முக்காலமா அறிந்தவன். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி மூலமாக அல்லாஹ் சொல்றான், லா துத்ரூனி, நீங்கள் வரம்பு மீறி புகழ்ந்து விடாதீர்கள், என்னை நீங்கள் வரம்பு மீறி புகழ்ந்து விடாதீர்கள். கமா அத்ரத்தின் நசாரா, யூதர்கள் வரம்பு மீறி, கிறிஸ்தவர்கள் வரம்பு மீறி புகழ்ந்ததை போல் நீங்கள் என்னை வரம்பு மீறி புகழ்ந்து விடாதீர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வரம்பு மீறி புகழ்றதுன்னா என்ன?
இப்ப நீங்க மௌலிது வரிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா எதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய பண்புகளாக இருக்குதோ, நான் ஆரம்பத்துல சொன்ன இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு மாற்றமா சில விஷயங்களை செய்யறாங்க அப்படின்னு, அதுவெல்லாம் இந்த மௌலிதுல நடக்குது. நமக்கு எல்லாம் தெரியும், பாவங்களை மன்னிக்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டா சின்ன குழந்தைங்க கூட சொல்லுவாங்க அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிக்கிறவன். நோயை குணப்படுத்துறவங்க யாருன்னு கேட்டா அல்லாஹ் தான். அல்லாஹ் குர்ஆன் அதுக்கான சான்றுகள்லாம் நிறைய சொல்றான். அல்லாஹ் மன்னிப்பை பற்றி சொல்லும்போது அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அதே மாதிரி பாவங்களை மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்கிறா அப்படின்னு நிறைய இடங்கள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய பாவ மன்னிப்பை பற்றி சொல்லும்போது நிறைய இடங்கள்ல சொல்ல அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிக்கணும்னு சொல்லிட்டு. இவங்க இந்த மௌலுது வரிகள்ல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாவங்களை மன்னிக்க கூடியவங்க. சில சில வரிகள் எப்படி வருதுன்னா, நீங்க என்னுடைய பாவத்தை மன்னிங்க அப்படின்னு நேரடியாக கேட்கிற மாதிரி. ஒருத்தர்ட்ட ஒரு குணம் இருக்குதுன்னு சொல்றது ஒண்ணு, இவர் இப்படிப்பட்டவருங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்கிட்ட இருந்து அதை கேட்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்குதுல்ல, வேண்டுதல் பிரார்த்தனை செய்தல் அப்படின்னு இருக்குல்ல, அதையும் சேர்த்தே செய்யறாங்க. அதுலதான் என்னன்னா, எங்களுடைய பாவத்தை நீங்க மன்னிங்க, பெரும் பாவங்களை எல்லாம் மன்னிங்க, எங்களுடைய கவலையை போக்குங்க, எங்களுடைய நோயை போக்குங்க இப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் எதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் இருக்கின்றதோ, அவனுக்கு மாத்திரமே அது முடியுமோ, அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இருக்கின்றது. அவர்களுக்கு அதனுடைய ஆற்றல் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்று அவர்களை புகழ்கிறோம் என்ற பெயர்ல அல்லாஹ்வுக்கு இணையாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு இடத்துல வைக்கிறது தான் நாம இந்த விஷயத்தை விமர்சனம் பண்றோம். இது மார்க்கத்திற்கு முரணானது, இது மார்க்கம் தடுத்தது, இது குறித்து மார்க்கத்தினுடைய எச்சரிப்பு கடுமையான முறையில இருக்குது. ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, ஒரு அடியான் செய்யக்கூடிய எல்லா பாவத்தையும் நான் நாடுனா மன்னிப்பேன், என்ன பாவனாலும் இருக்கும். இஸ்லாத்துல பெரும் பாவங்கள் என்று பட்டியலிடக்கூடிய பாவங்களை ஒரு அடியான் செய்தால் கூட இறைவன் அவன் நாடினால் மன்னிப்பதாக சொல்றான். எதை தவிர? இணை வைப்பை தவிர. அல்லாஹ்வுக்கு இணையாக நீ ஒரு காரியத்தை ஒரு செஞ்சிட்டோம்னு சொல்ல அல்லாஹ் காப்பாற்றணும், செஞ்சிட்டோம்னா அதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அவன் உயிரோடு இருக்கும் பொழுது அதை தெரிந்து தவறை உணர்ந்து திருந்தி நடக்காத வரை அந்த இணை வைப்புல அவங்க மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்றதான் அல்லாஹ் குர்ஆன்ல திட்டவட்டமாகவே சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஏராளமான சந்தர்ப்பங்கள்ல சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இப்படியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, ஒரு இணை வைக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு இருக்கும் பொழுது, இந்த மார்க்கத்தை கற்று அறிந்தவர்கள் இருக்கிறாங்களா, இது இந்த காரியத்தை செய்யறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு பள்ளிகளிலும் இருக்கக்கூடிய 5 ஆண்டுகள், 7 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் படித்த, அரபியை படித்த, சட்டத்திட்டங்களை அறிந்த ஆலிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பள்ளிகளை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகிகள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஒரு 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 கடுமையான ஒரு விமர்சனம் வைக்கிறோம்ல, இது இணை வைப்புக்கான ஒரு காரியம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அது கூடுதலா அதை கொஞ்சம் பார்க்கணும்ல. நம்ம இப்போ போறோம், ரோட்ல போகும்போது இந்த ரோடு பிளாக் பண்ணப்பட்டிருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு, எல்லாருமே சேர்ந்து சொல்றாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? அப்ப பார்ப்போம், கொஞ்சம் கவனமா போவோம், மெதுவா போவோம் அப்படின்னு கொஞ்சம் நம்ம ஒரு அலர்ட் ஆகும்ல. அது மாதிரியான எந்த ஒன்றுமே இல்லாத அளவுக்கு அதுக்கு ஒரு ரொம்ப ஒரு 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 கூட்டுத்தனமான முறையில சில குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் ஆதாரமா காட்டி இதெல்லாம் ஆதாரம் இல்லையா அப்படின்றாங்க. என்ன ஆதாரம் காட்டுறாங்க? அவங்க காட்டக்கூடிய ஆதாரங்கள் நிறைய இருந்தாலும் அதற்கு பதில்களும் நிறைய இருந்தாலும், உதாரணத்துக்கு ஒண்ணு, இந்த பாவங்களை மன்னிக்கிறவரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு மௌலிது ஓதி வருதுல்ல, அதுக்கு என்ன மாதிரி சொல்றாங்கன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், பிமா ரஹ்மத்து மினல்லாஹி லின்த லஹும். நீங்க வந்து மென்மையான குணத்துல இருக்கிறீங்க, கடுமையான குணம் கொண்டவர்களாக நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா உங்களை விட்டு அவர்கள் விரண்டு ஓடி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்களை நீங்கள் மன்னியுங்கள், அவருடைய பாவம் பண்ண அவங்களுக்காக நீங்க வந்து பாவ மன்னிப்பு கேளுங்க, அவங்கள மன்னிங்க, அவங்களுக்காக மன்னிப்பு அல்லாஹ்ட்ட கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து ஒரு வசனம் சொல்றான். பாத்தீங்களா, ரசூலுல்லாஹ் மன்னிக்க சொல்றாங்கல்ல, அப்ப மன்னிக்கக்கூடிய ஆற்றல் ரசூலுல்லாஹ்க்கு இருக்குன்றது தானே இந்த வசனம் சொல்லுது அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இது வந்து யாருக்கு சொல்றாங்க? இந்த ரசூலுல்லாஹ் மன்னிப்பது என்பது எப்ப நடக்கும் அப்படின்றத நம்ம சாதாரணமா பார்த்தோம்னு சொன்னா நமக்கே புரிஞ்சிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மக்களோடு வாழ்றாங்க, அதுல மென்மையான குணம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அதை குறிச்சு அல்லாஹ் சொல்றான், நீங்க மென்மையான குணம் இருக்கிறதுனால எல்லாரும் உங்களோட இருக்கிறாங்க, இல்லைன்னா உங்களை விட்டு விரண்டு ஓடிடுவாங்க. இருந்தாலும் அவங்க செஞ்ச சின்ன சின்ன தப்புலாம் நீங்க மன்னிச்சு உயிரோடு இருக்கும்போது ரசூலுல்லாஹ்க்கு எதிர்த்தாப்புல பக்கத்துல சைட்ல அவங்க வாழக்கூடிய பகுதியில யாரெல்லாம் இருந்தாங்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன மாதிரியான தொல்லைகள் எல்லாம் கொடுத்தார்களோ, அது எப்போ அவங்க ரியலைஸ் பண்றாங்களோ, ஆஹா நான் தப்பு செஞ்சுட்டேன்னு எப்போ அதை உணர்றாங்களோ, உணர்ந்து வந்துட்டாங்கன்னா அதை மன்னிங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹ் 1400 வருடங்களுக்கு முன்னதாக இப்போ ஒருத்தர் தப்பு செய்யறாருன்னா இதை மன்னிக்கிறதுக்குண்டான ஆற்றல் இருக்குன்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள், அவர்களுக்கும் இந்த உலகத்துக்குமான தொடர்பு அறுந்து விட்டது. இப்படின்னு சொன்னா இதுக்கு ஒரு வாதம். அப்ப வந்து அல்லாஹ் சொல்லலையா, ரசூலுல்லாஹ்க்கு மீது ஸலவாத் சொல்ல சொல்லலையா, அது அவங்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படும் சொல்லலையா அப்படின்னு இன்னொரு வாதத்தை வைப்பாங்க. இது இந்த வாதங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு பொது மனதுடைய திறந்த மனதோடு இந்த குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப சாதாரணமா தெரியும், இது இவங்க செய்யற செயலுக்கான ஆதாரம் கிடையாது. இவங்க சொல்றது வந்து இது அவங்களுக்கு ஒருபோதும் ஆதாரம் ஆகாது அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல கூட சொல்றான், நாம மன்னிப்போம்ன்றான். நம்பிக்கை கொண்டவர்கள் நல்லவர்கள் மக்களை மன்னிப்பாங்க அப்படின்றான். அல்லாஹ் எப்படி சொல்றான், அவர்கள் பெரும் பாவங்களையும் மானக்கேடானவற்றை விட்டு விலகி கொள்வார்கள். நல்லவர்களை பத்தி சொல்றான், பெரும்பாவம் செய்ய மாட்டாங்க, வெட்கக்கேடான காரியத்தை செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னு சொன்னா மன்னிப்பாங்க அப்படின்னு நல்லா சொல்றான். இப்ப மன்னிப்பாங்க அப்படின்னா நல்லவர்கள் மன்னிப்பாங்கன்னா எப்ப மன்னிப்பாங்க? நான் எனக்கு ஏதாவது ஒருத்தர் இருக்கிறார், எனக்கு கோபம் உண்டாக்குறாரு, அல்லது எனக்கு ஏதோ ஒரு காரியத்தை செய்யறாருன்னா நான் நல்ல அடியாராக இருந்தேன்னு சொன்னா நான் என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு சரிப்பா போப்பாங்க இப்படி நம்ம மன்னிக்கிறோம்ல, இதைத்தான் சொல்லுதே தவிர எங்கேயோ யாரோ செஞ்ச ஒரு பாவத்துக்கு இங்க இருந்துட்டு மன்னிப்பு கொடுக்குற மாதிரியான அர்த்தம் இதுல வராது அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மைகள். இது மாதிரியான நிறைய அந்த புக்கு அவ்வளவுமே அதுல ஒரு சில விஷயங்கள் தான் தௌஹீதுக்கு ஒத்ததாக சில வரிகளை எழுதிக்கிட்டு நிறைய விஷயங்கள் தௌஹீதுக்கு நேர் மாற்றமான ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு வைத்து தான் அதை பாடலாக ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். 12 நாளும் 12வது நாள் வந்து கொண்டாட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். அதுல இப்ப எப்படி தெரியுமா, லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னன்னா, 12ஆவது நாள் தான் கொண்டாடிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள காலங்கள்லாம் 12ஆம் நாள் என்ன நாளோ, அது திங்களா இருக்கலாம், செவ்வாவா இருக்கலாம், புதனா இருக்கலாம், வியாழனா இருக்கலாம், அதுல வந்து ஒரு பெரிய விழா மாதிரி அவங்க கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்ப என்னன்னா அப்படி கொண்டாடும் போது யாரும் லீவ் போட்டு வரதுக்கெல்லாம் தயாரா இல்லை. மக்கள் வேலையில இருந்து, காலேஜ்ல இருந்து, ஸ்கூல்ல இருந்து வர்றதுக்கெல்லாம் ரொம்ப அதெல்லாம் தயாரா இல்லைன்னா இப்ப என்ன செய்யறாங்கன்னா அதை அப்படியே கடத்தி கொண்டு போய் அந்த வாரத்துடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமையில ஒரு விழாவா கொண்டாடுறது. நீங்க நிறைய இடங்கள்ல பார்க்கலாம், போஸ்ட் ஓட்டிருப்பாங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு மீலாது விழா, மீலாது நபி திருவிழா இருக்குது, கொண்டாட்ட விழா இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு சில காரியங்கள், சில நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க. இதுவே பாருங்க, நீங்க சொல்லக்கூடிய வாதத்துல நீங்க சரியான ஆளா இருந்தா, அது நீங்க செய்யறது சரி அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, 12ஆம் நாள் பிறந்தாங்கன்னா அந்த நாள்ல தான் நீங்க செய்யணும். இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. ஒரு வாதத்துக்கு நீங்க செய்யறதா இருந்தாலும் 12வது நாள் பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு எப்படிப்பா நீ 16ஆம் நாள்ல 15ஆம் நாள் நீ கொண்டாடுவ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டா கூட கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இதுவெல்லாம் பாமர மக்களை அவருடைய அறியாமையை, அவருடைய பலகீனத்தை பயன்படுத்திக் கொண்டு இந்த ஆலிம்களும் ஜமாத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மாபாதக செயல் என்று ஏராளமான செய்திகள். இது தொடர்பாக நம்முடைய ஜமாத்தின் சார்பாக ஒரு பெரிய விவாதமே நடந்துச்சு. மௌலிது வரிகள் இணை வைப்பு வரிகள் தான் அப்படின்ற தலைப்பிலேயே பெரிய ஒரு விவாதமே நம்ம நடத்தணும். அதெல்லாம் நீங்க சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா இன்னும் கூடுதலான ஆதாரங்கள், அவர்கள் வைக்கக்கூடிய வாதங்கள், அதற்கு எதிராக நாம் சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம் என்ன, ஹதீஸ் என்ன என்பதையெல்லாம் அதுல நாம சொல்லியிருக்கக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஷார்ட்டா சொல்ல, ஷார்ட்டா கடைசியா வந்து முடிக்கிறதா இருந்தா, மார்க்கம்னு நான் ஒண்ணு செய்யணும்னா அது அல்லாஹ் சொல்லியிருக்கணும். அல்லாஹ் எங்கேயும் சொல்லல. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் அவங்க 23 ஆண்டு காலத்துல நமக்கு செஞ்சு காட்டிருக்கணும், அது சொல்லியிருக்கணும். அல்லது யாராவது ஒரு சகாபி செஞ்சா கரெக்ட் தான்ப்பா, உனக்கு எப்படிப்பா எல்லாம் தெரியும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கோம். இப்படி ஏதாவது இது குறித்து இருக்குதான்னு கேட்டா கண்டிப்பாக இல்லை. இதற்கு மாற்றமாகத்தான் குர்ஆன் வசனங்களும் ஹதீஸ்களும் இருக்கின்றது என்பதெல்லாம் கவனத்தில் கொண்டு மார்க்கம் என்று ஒன்றை நாம் பின்பற்றுவதாக இருந்தால், நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கணும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருக்கணும். இது இல்லைன்னா இது யாரு சொன்னா, அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறானா என்ற கேள்வியை முன்வைத்தவர்களாக அதை நமக்கு ஆதாரமாக காட்டும் பொழுது அதை செய்யக்கூடியவர்களாக நாம இருக்கணும் அப்படின்றதுதான் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு மீது உள்ள கடமையாக இருக்கின்றது என்பதெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த மார்க்கத்தை சரியான முறையில் அறிந்து புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.